MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் திரு தனியரசு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். MGR டிவிக்கு மார்ஷலுக்கு வணக்கம்.
இந்த கள ஆய்வு செய்ய சொல்லி edappadi palanisamy அவர்கள் ஒரு குழுவை அமைத்து அங்கங்க போயிட்டு ஆய்வு செஞ்சு முடிவுகளை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. அங்கங்க மீட்டிங்கும் நடத்திட்டு இருக்காங்க அந்த பொறுப்பாளர்கள்லாம். எந்த இடத்துக்கு போனாலும் அடிதடியா நடக்குது. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க ஜஸ்ட் now திங்கட்கிழமை காலைல பேசிட்டு இருக்கோம். இப்போ கூட மதுரையில அடிதடி நடந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க? எதனால அந்த பிரச்சனைகள்லாம் வருது?
ஒரு பக்குவமற்ற நிலையில, கட்டுப்பாடுற்ற நிலையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணிக்கிறதுங்கிறத நம்ம பல நாள் இதை அவதானிக்கிறோம், நம்ம அதை விவாதிக்கிறோம். ஆனாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் அதனுடைய தற்போதைய பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடியால் இந்த கட்சியினுடைய வளர்ச்சி அல்லது அது தொடர்ந்து தோல்வியிலை தழுவி வருவதில் குறித்து ஒரு அறிவுபூர்வமான ஆய்வை நடத்தவே இல்லை. அல்லது வெற்றிக்கான வியூகத்தையும் எடப்பாடி இதுவரைக்கும் அமைத்தாரான்னா அமைக்கலை. அப்போ பல விமர்சனங்களை தொடர்ந்து கட்சிக்குள்ளும் கட்சிக்கு வெளியிலும் அந்த கடுமையான விமர்சனத்தை அது எடப்பாடி மேலே வைக்கிறாங்க. அப்புறம் அதில் கட்சியினுடைய ஓர்மை குறித்து, இணைப்பு குறித்தும் பல பேர் நம்ம பேசுகிறோம். குறிப்பாக இப்போ சினிமா, இப்போ டிடிவி, ஓபிஎஸ், அதிமுக ஒன்றுபட்ட நிலையில் தேர்தலை சந்தித்தால் தான் வெற்றி அப்படிங்கிற கருத்தும் பரவலாக இருந்துச்சு. அதை ஒட்டி தான் இப்போ களத்துக்கு ஆய்வு அடிப்படையில் எடப்பாடிக்கு யாரோ இந்த ஆலோசனை சொல்லியிருக்காங்க. ஆய்வுக்கு போகிறாங்க. ஆய்வுக்கு போகிற இடத்துல ஆய்வு எந்த நோக்கத்துக்காகங்கிறத தலைமை கழகத்திலிருந்து போகிற மாநில நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள், இன்னும் சொல்ல போனால் அதிமுகவினுடைய பொருளாளர் எடப்பாடிக்கு அடுத்த நிலையில் இருக்கிற திண்டுக்கல் சீனிவாசன், எடப்பாடியினுடைய இதயமாக இருக்கிற தளபதியாக இருக்கிற தங்கமணி, இவங்க திருச்சிக்கு போகிறாங்க. அங்கே கூட நீங்கள் ஒரு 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 ஆக்கப்பூர்வமான கருத்து பரிமாற்றம் அங்கே நடக்கலை. அதில் வந்து கூட்டணிகள் தேர்தலுக்கு எப்படி எடப்பாடி கிட்ட வர தயங்குறாங்க, எவ்வளவு கோடிகள் 50 கோடி 100 கோடி கேட்குறாங்க, 20 தொகுதி 30 தொகுதின்னு பேரம் பேசுகிறாங்க அப்படியெல்லாம் சொல்லி அதை ஒரு ஒரு இயல்பாக ஒரு தாழ்வாக கூட்டணி கட்சிகளை பற்றியான ஒரு மதிப்பீட்டை முன்னணி தலைவர்களை அந்த கூட்டத்தில் ஆய்வு கூட்டத்தில் பேசுகிறாங்க. இப்போ இது ஆய்வு கூட்டத்தில் பேசுகிற பேச்சே அல்லது கட்சிக்குள் இருக்கிற நிர்வாகிகள் ஒன்றுபட்டு கட்சியை வலிமைப்படுத்துவதற்கான ஆய்வு கூட்டத்தில் போய் மாநில உயர்மட்ட குழுவில் எடுக்கப்பட வேண்டிய முடிவுகள், கூட்டணி, இதர சிக்கல்கள், சமுதாய ரீதியாக உங்களுக்குள்ள இருக்கிற சிக்கல் அப்படிங்கிறதெல்லாம் பேசி ஒரு மணமகிழ் மன்றங்களை போல அங்கே நடத்தினதை பார்த்தோம். திருநெல்வேலியில் நிர்வாகிகளுக்குள்ள ஏற்பட்ட மோதல் மிக கடுமையான மோதலாக இருந்துச்சு. அதில் இன்னும் எடப்பாடியினுடைய தலைமை தளபதியாக இருக்கிற எஸ்பி வேலுமணி முன்னிலையிலேயே மிக கடுமையான தாக்குதலை நடத்தி அது நாடு முழுக்க லைவ்ல போகுது. அப்போ அங்கேயும் பெரிய நெருக்கடி. ஏன்னா ஏற்கனவே அங்கே 8 விழுக்காடு அதிமுக 3வது 4வது இடத்துல தான் வாக்குகளை வாங்கியிருக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில். அங்கே சிக்கல். இப்போ படிப்படியாக இப்போ நம்ம அதே மாதிரி முனுசாமி என்ன கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய அங்கே அவர் தான் சீனியர், அவர் தான் சீஃப். அங்கே அவர் சொல்றாரு, வாழ்வா சாவாங்கிறது நம்ம 2026 சட்டமன்ற பொது தேர்தல் அதிமுகவுக்கு. ஆகவே நம்ம நீங்கள்லாம் வந்து தாராளமாக செலவழிக்கணும், கட்சியை வலிமைப்படுத்தணும்னு பேசுகிறார். அப்போ பரவாயில்ல. இப்போ இன்னைக்கு மதுரையில் மிக கடுமையான மோதலை நம்ம இப்போ நம்ம தொலைக்காட்சியில் நம்ம உரையாடல் நடந்துட்டு இருக்கிற பொழுது நம்ம பார்க்கணும். அப்போ இந்த நெருக்கடியிலிருந்து மக்களை மீட்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் சிக்கல். இப்போ அதிமுக வலிமை பெறணும்னு மக்கள் விரும்புகிறாங்க. ஒரு திராவிட பேர் இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கணும். ஆனால் திராவிட பேர் இயக்கத்துக்கு பொறுப்பேற்று இருக்கிற எடப்பாடி திராவிட பேர் இயக்கத்தின் கொள்கைகளை, சித்தாந்தங்களை, லட்சியங்களை உள்வாங்கி கொண்டு அதை தன் கட்சியினருக்கு கடத்தி அதன் மூலமாக கட்சியினர் மக்களுக்கு, தொண்டர்களுக்கு கடத்துவதுங்கிறது தான் இயல்பான ஒரு அரசியல் முறை அமையும். எடப்பாடி கிட்ட அந்த ஒரு கருத்தியல் உறுதி இல்லை. அந்த நிர்வாகிகளுக்குள்ளேயும் இதை கடத்தி அவர்களையும் தரப்படுத்துகிற பக்குவமும் எடப்பாடியிடம் இல்லை. அப்போ எடப்பாடி உறுதி இல்லாத ஒரு சூழ்நிலையில பயணிக்கிற இந்த அரசியல் சூழல்ல கட்சியினுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள்லாம் கீழே வரைக்கும் ஒரு மெத்தனமான உறுதியற்ற நிலையில, பிடிப்பற்ற நிலையில அவர்கள் ஒரு பெயரளவில் கட்சியில் இருக்கிறார். கட்சியை ஒரு உயிரோட்டமாக தத்துவ ரீதியாக இயங்குவதற்கான சூழல் கீழே இருந்து மேலே வரைக்கும் இல்லை. அதுதான் இன்னைக்கு மதுரையில் ஒரு அந்த அந்த அவர்களுக்குள்ள முக்கியமான நிர்வாகிகள் இன்னைக்கு. ஆனால் செம்மலை அங்கே தான் இருக்கார், நத்த விஸ்வநாதன் மிக மூத்த தலைவர், முன்னாள் அமைச்சர் இருக்கார், செல்லூர் ராஜன்னா அந்த பகுதியினுடைய அவர் தான் மாவட்ட செயலாளர். அப்போ 3 பேர் இருக்கும் பொழுதே அங்கே கடுமையான மோதல். அப்போ இந்த ஒரு ஒரு உணர்வு மோதல் போக்கு நடக்கிற ஒரு இடத்துல நீங்கள் என்ன அறிவுபூர்வமான அங்கே என்ன கருத்து வரப்போகுது, அங்கே என்ன ஆய்வு நடக்கும்?
இல்ல, அதெல்லாம் உள்ள அங்க இருக்கிற சலசலப்பு, பேச முடியல, வாய்ப்பு கொடுக்கல, நாங்க சொல்ற கருத்தை விடல, அப்படி தலைமை மீதான அதிருப்தி இல்லல்ல,
தலைமை மீது தாங்க, மாவட்ட செயலாளர் மேலே தான் அங்கே குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தி இல்லல்ல.
அது ரெண்டும் ஒன்று தானே. நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் மீது அதிருப்தி இருந்து, அங்கே இருக்கிற ஒரு நிர்வாகத்துக்குள்ள குளறுபடி இருந்து, அது ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டு அது உலகம் பார்க்கிற அளவுக்கு கட்சியினுடைய கண்ணிய குறைவு நடக்கும்னா அப்போ எடப்பாடி எங்கே என்ன மரியாதை இருக்கும்? அல்லது அங்கே இருக்கிற மாவட்டமோ அங்கே இருக்கிற ஒன்றியமோ கிளையோ பகுதியோ வட்டமோ ஆரோக்கியமாக இல்லை, ஒன்றுபடுத்து இயக்கத்தை நடத்தலை, கட்சியை நடத்தலைன்னா எப்படி அங்கே மக்கள்கிட்ட நீங்கள் தொண்டர்கள்ட்ட போக முடியும்? எப்படி அங்கே வாக்கு வரும்? அப்போ அங்கே வாக்கு வராது. வாக்கு வரலன்னா யாருக்கு அது வீழ்ச்சி? அதிமுகவுக்கு வீழ்ச்சி. அதிமுகவுக்கு யார் தலைவர்? எடப்பாடி. அப்போ எடப்பாடிக்கு தான் இந்த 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 பாதிப்பு வரப்போகுது. அப்போ எடப்பாடி இனிமேல் இந்த கலாய்வு நடத்துறதை நிறுத்திடுவார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் கலாய்வுக்கு போனால் கட்சி வலிமை பெறும்னு எடப்பாடி சொன்னால், இவங்க போகிற இடத்துல எல்லாம் இந்த மாதிரியான மோதல், கலவரம், இந்த மாதிரி ஒரு கட்டுப்படுத்த முடியாத ஒரு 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 இந்த அசம்பாவிதங்கள் நடந்தால் அப்போ என்ன நடக்கும்? அதில் நாடு முழுக்க லைவ்ல வேற போகுது. நீங்கள் வெறும் உள்ள அரங்க கூட்டத்துக்குள்ள நிர்வாகிகளுக்குள்ள நடக்கிற கருத்து மோதல் வேற. ஆனால் இது உடல் ரீதியான அடிதடி இந்த மாதிரியான ஒரு மோதல் என்பது கடுமையான தாழ்வா, கண்ணிய குறைவா, கட்சி கட்டுப்பாடு பற்ற நிலையில இயங்குறதா பொதுத்தளத்துக்கு மக்கள் பார்க்குறாங்க. அப்போ அதிமுக மேலே எப்படி இப்போ இவங்களே இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்கள நம்பி நம்ம எப்படி வாக்களிக்கிறது, இந்த கட்சியில் நம்ம எப்படி போய் சேர்றதுன்னு நினைப்பாங்கல்ல பப்ளிக், பொதுமக்கள், தொண்டர்கள் அல்லது வாக்காளர் பெருமக்கள். அந்த அடிப்படையில் அதிமுகவினுடைய புரட்சித் தலைவர் அம்மா காலத்தில், புரட்சித் தலைவர் காலத்தில் அது ஒரு கண்ணியமான இயக்கம், ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம், ஒழுக்கம் நிறைந்த அமைப்புன்னு பேர் இருந்துச்சு. எடப்பாடி பொறுப்பேற்ற பிறகு அது தொடர்ந்து நாளெல்லாம் அது பல தாழ்வுகளை, பல அவமானங்களை சுமந்து ஒரு ஒரு நெறியற்ற நிலையில, ஒழுங்கற்ற நிலையில, கட்டுப்பாடற்ற நிலையில அதிமுக பயணிக்கிறது என்கிறதுக்கு இன்று நடந்த மதுரை கள ஆய்வு கூட்டமும் ஒரு சான்றாக இருக்கு.
ம்.
அப்ப எடப்பாடியால் அந்த கட்டுப்படுத்த வேண்டும் என்கின்ற முயற்சி அவரிடம் இல்லை. கட்சியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கின்ற முயற்சி அல்லது விருப்பமே எடப்பாடிக்கு இருக்கிறதாங்கிறதும் சந்தேகமா இருக்கு. ஆகவே ஒரு ஆளுமையற்ற, நிர்வாக திறனற்ற, கொள்கை உறுதியற்ற நிலையில் எடப்பாடி இந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பில் இருக்கிறாருங்கிறது தான் பெரிய தாழ்வு, பெரிய சோகமான நம்ம ஒரு நிகழ்வாக பார்க்குறோம்.
ம். ம்.
அது எடப்பாடி திருந்த வேண்டும் என்று உலகத்தில் இருக்கிற அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிற அல்லது கட்சியை நேசிக்கிற அரசியல் விமர்சகர்கள், அரசியல் அவதானிகள், மூத்த ஊடகவியலாளர்கள் கூட பல பேர் எடப்பாடியுடைய இந்த தாழ்வு நிலை குறித்து அவர் மறு ஆய்வு செய்யணும்னு கேட்குறாங்க. எந்த ஆய்வுக்கும் அவர் இதுவரைக்கும் உடன்படவே இல்லை. இதிலிருந்து ஏதாவது தன்னுடைய நிலைப்பாட்டில், வியூகத்தில் எடப்பாடி மாற்றம் நிகழ்ந்திருக்கிறதானா மாற்றம் இதுவரைக்கும் நிகழலை. அதுதான் இப்போ எடப்பாடியினுடைய இந்த வீழ்ச்சிக்கும், எடப்பாடிங்கிற தனிப்பட்ட நபர்களுடைய வீழ்ச்சி அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தினுடைய வீழ்ச்சி. அந்த வீழ்ச்சிக்கான முழு பொறுப்பும் எடப்பாடிக்கு தான் சாரும். ஏன்னா அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் அப்பழுக்கற்றவர்கள், அதை நிர்வாகிகள் அப்பழுக்கற்றவர்கள், தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் வாக்களிக்கிற இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்கிற மக்களும் நேர்மையானவங்க. ஆனால் இதை ஒழுங்குபடுத்தி அதை நெறிப்படுத்தி வெற்றிக்கு இலக்காக்குகிற பொறுப்பு எடப்பாடியிடம் உண்டு. அந்த அந்த உயர்ந்த வெற்றிக்கான பண்புகளை பெற்றிருக்காத எடப்பாடியால் தொடர்ந்து தோல்வி நீடிக்கிறது. இது அதிமுகவின் எதிர்காலம், அதனுடைய வீழ்ச்சி தொடர்கிறது. இந்த 2026 இதே நிலை நீடித்தால் வீழ்ச்சியின் உச்ச நிலையில் யாராலும் மீட்க முடியாத நிலைக்கு அதிமுக போகும் என்கிறத வருத்தமான செய்தி.
நேற்று கூட ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா நடத்தி இருக்கிறாங்க. ரஜினிகாந்த் அவர்கள்லாம் பேசி வீடியோ அனுப்பியிருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் அதுல எடப்பாடி பழனிசாமி பங்கெடுத்தாரு. இது அதிமுகவை பலப்படுத்துறதுக்கு ஒரு இதுவா இருக்குமா?
இல்லை, நம்ம ஒரு புகழ்பெற்ற MGR டிவியில் நேற்று புரட்சி தலைவர் அவருடைய அன்பு இணை, அன்புக்கும் பண்புக்கும் ஒரு நெறி சார்ந்த நல்ல ஒரு மிகச்சிறந்த பண்பாளர் அம்மா ஜானகி அம்மா. இப்போ ஜானகி அம்மாவுக்கு வந்து அது என்ன, அந்த கட்சிக்கு அவருடைய பங்களிப்பு, அந்த தலைவருக்கு அவர் ஆற்றிய துணை நின்று பணியாற்றியது, அவங்களுடைய பங்களிப்பை நம்ம உயர்வாக அவருக்கு ஒரு நூற்றாண்டு விழா எடுக்கிறதுல நமக்கு மகிழ்ச்சி. அது எடப்பாடி நேற்று அதை சிறப்பாக செய்திருந்தார், வரவேற்கிறோம். அந்த இதில் நீங்கள் நிறைய கருத்துக்கள் சொன்னார்னு சொன்னீங்க, எந்த கருத்துன்னு சொல்லாது. அது ஒரு திரைப்பட மூத்த நடிகைகள் நடிகர்களை அழைத்து சில நினைவு பரிசுகளை வழங்கி ஒரு ஒரு சடங்கு சம்பிரதாய அளவில் நடந்த ஒரு நிகழ்வாக தான் பார்க்கணும். ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளரை முன்னின்று தலைமை செயற்குழு எடுத்த முடிவின்படி அதிமுகவின் ஒரு முன்னாள் பெண் முதலமைச்சர் அம்மா ஜானகி, அதனுடைய புரட்சி தலைவர் நிறுவன தலைவருடைய அன்பு மனைவி ஜானகி அம்மாவுக்கு ஒரு நூற்றாண்டு விழா நடக்குதா, அந்த நூற்றாண்டு விழா தமிழ்நாடே பேசும்படியாக இருந்திருக்கணும். ஆனால் அங்கே எந்த அரசியலும் பேசலை. அல்லது புரட்சி தலைவி, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவருடைய இணை அல்லது துணைவியார் ஜானகி அம்மாங்கிற அளவில் அவர்களுடைய அரசியல் பங்களிப்பு, தற்கால அதிமுகவின் அரசியல் சமூக சூழலில் அதனுடைய பங்களிப்பு, எதிர்கால அதிமுகவின் நகர்வுக்கு இந்த நிகழ்வு அல்லது இந்த ஜானகி அம்மாவினுடைய அந்த பார்வை விஷன், இதில் என்ன எங்களுக்கு என்ன எண்ணத்தை தூண்டுகிறது என்கிறது குறித்து எந்த அறிவுபூர்வமான அங்கே அந்த பேச்சிலையும் எடப்பாடியிடமிருந்து கடுகளவும் முடியளவும் இல்லை. அது மட்டுமல்ல, ஜானகி அம்மா வந்து கட்சி நலனுக்காக ஏற்கனவே தான் ஈட்டிய ஊதியத்தில் இருந்த தன்னுடைய சொத்தை தலைமை அலுவலகமாகவே தந்த மகத்தான அம்மா. அதே மாதிரி கட்சி இரண்டாக பிளந்து 89 நெருக்கடி வந்த பொழுதும் தோல்வி வந்த பொழுது நம்முடைய கணவர் புரட்சி தலைவர் உருவாக்கிய கட்சி வலிமை இழந்து விடக்கூடாது என்பதற்காக எல்லா பொறுப்புகளிலிருந்து விலக்கி கொண்டு மொத்தமாக தான் போட்ட எல்லா சிக்கல்கள் வழக்குகளை திரும்ப பெற்றுக்கொண்டு புரட்சி தலைவி அம்மாவிடமிடம் ஜெயலலிதா அம்மாட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியாக இருக்காங்க. அவங்க இன்னொரு அது உயர்ந்த பண்பு, பதவியின் மீது பற்றற்று இயற்கையாக மக்கள் சூழல் புரட்சி தலைவி அம்மாவுக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்காளர்கள் தொண்டர்கள் புரட்சி தலைவி அம்மாவை ஆதரித்ததுனால அவங்க அந்த அந்த பொதுமக்களுடைய விருப்பத்தை, வாக்காளர் பெருமக்களுடைய விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு கட்சியை அம்மாட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியாக இருக்காங்க. ஆனால் எடப்பாடி கிட்ட அந்த பண்பு. அப்போ நீங்கள் ஜானகி அம்மாவுக்கு இவர் வந்து ஒரு நூற்றாண்டு விழா எடுக்கிறதுக்கான அடிப்படை தகுதி எடப்பாடிக்கு எங்கிருந்து வந்துச்சு? பரவாயில்ல. நேற்றைய பேச்சில் எடப்பாடி அதிமுகவுடைய இணைப்புக்கு காரணமாக இருந்த அல்லது அந்த பிளவுக்கு நாம் ஒரு காரணமாக இருக்கக்கூடாதுங்கிறது விலகி கட்சியின் நலன் கருதி பொறுப்பை ஒப்படைத்த ஜானகி அம்மாவின் அந்த அந்த சூழல், அந்த நடவடிக்கையை சுட்டி காட்டி அவர் எதுவும் பேசி அது தற்காலத்தில் இருக்கிற இந்த நெருக்கடி, சின்னம்மா OPS, TTV இதில் பொருத்தி ஏதாவது ஒரு கருத்து சொன்னாரான்னா எந்த கருத்து சொல்லாது. அப்போ எப்படி நீங்கள் அந்த அந்த விழாவை எடுத்து என்ன பயன்? ஒரு விழா எடுக்கிறதுனா, ஒரு அரசியல் கட்சி விழா எடுக்கிறது என்றால் அந்த விழா அந்த அரசியல் கட்சிக்கு பலனை தரணும், கட்சிக்கு வலிமை சேரணும், நாட்டு மக்களுக்கு ஒரு பாசிட்டிவான மெசேஜ் செய்தியை தரணும். ஆனால் எடப்பாடியுடைய அந்த நிகழ்ச்சி எந்த சலனத்தையும் ஏற்படுத்தலை. அது தன்னை பலப்படுத்துவதற்கு கட்சியினுடைய வளர்ச்சிக்கு துணை புரியாமல் தன்னுடைய வீழ்ச்சிக்கு அவரே ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறார்.
இல்ல, அதுல ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டுறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் முதல் தேர்தல்ல ரெண்டே ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் தான் வெற்றி பெற்றார், மற்ற எல்லா இடத்துலயும் தோல்வி. அது மாதிரி தோல்வின்றது நிரந்தரம் இல்ல. அப்படி இருந்த எம்ஜிஆர் அவர்கள் இப்படி எல்லாம் வந்தாரு.
இந்த முதல் தேர்தல் இல்லை, அது கட்சி ஆரம்பிச்ச உடனே ஆளுகிற கட்சி திமுகவை தோக்கடிச்சு நாடாளுமன்றத்தில் மாயத்தேவரையா திண்டுக்கல்ல வெற்றி பெறுகிறார்.
இல்ல, அவரே ஒரு நேர
அடுத்து சட்டமன்றத்தில் முழுமையாக வெற்றி பெற்று முதலமைச்சராகவே புரட்சி தலைவர் ஒரு 1977.
அடுத்த அடுத்த
1980 தான் நாடாளுமன்ற தேர்தலில் 2 தொகுதியில் மட்டும் பெறுகிறார்.
ஆமா.
அதே அளவில் ஒட்டி உடனே வருகிற சட்டமன்ற தேர்தலில் முழு வெற்றியை பெறுகிறார். ஜனநாயகத்தில் வெற்றி தோல்வியை பற்றி அது இயல்பானது தான். ஆனால் தொடர் வெற்றி, இப்போ நீங்கள் 2021 தோற்றார் பரவாயில்ல, 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் தொடர் வெற்றி, உள்ளாட்சி தேர்தல் தொடர் தோல்விங்கிறனால தான் நம்ம வந்து எடப்பாடியால் அதை ஒழுங்குபடுத்தி நேர் செய்ய முடியல. ஆகவே அது புரட்சி தலைவரோடு, புரட்சி தலைவர் அம்மாவோடு, ஜானகியோடு பொருத்தி எடப்பாடியினுடைய தலைமையால் நாட்டு மக்களை வசீகரிக்காமல், வாக்காளர்களை வசீகரிக்க முடியாமல், கட்சியினரை ஊக்கப்படுத்தி களத்தில் வீரியமாக களத்தில் வினையாற்ற முடியாமல், செயல்படுத்த முடியாத அளவிற்கு ஒரு ஆளுமையற்ற நிலையில் எடப்பாடி நீடிக்கிறாருங்கிறதுனால தான் நம்ம எடப்பாடி மேலே இந்த விமர்சனத்தை வைக்கிறோம். இது ஒரு ஆரோக்கியமான விமர்சனம் தான். அது ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு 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 தன்னுடைய நிலைப்பாட்டின் மூலமாக இலக்கை அடைய முடியலை. அப்போ தோல்வியையே தொடர்ந்து சுமந்து வெற்றி வாய்ப்பை இழந்து வெற்றியையே சுவைத்து வந்த அதிமுக தோல்வியையே நுகர்ந்து சுமந்து பயணிக்கிற இந்த நீடித்த நிலை என்பது ஒரு ஆரோக்கியமான அறிவுபூர்வமான ஆளுமையற்ற நிலையில் எடப்பாடி தொடர்வது என்பதுதான் நம்ம அதிமுக தொண்டர்கள் கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர், 2 கோடி பேர் கனத்த இதயத்தோடு சோகத்தோடு எடப்பாடியினுடைய இந்த நகர்வுகளை சோகத்தோடு பார்க்குறாங்க, வருத்தத்தோடு பார்க்குறாங்க. அவர் மாறுவார், திருந்துவார் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். மாறாமல் தொடர்ந்து இந்த நிலை நீடிக்குமானால் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல் அதிமுகவிற்கு வாழ்வா சாவா போராட்டம் என்று அதிமுகவின் இப்போதைய துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் KP Munusamy என்ன சொன்னது 100 விழுக்காடு உண்மையாகி அதில் வாழ்வா சாவாங்கிறதுல வாழ்வு வாய்ப்பு இல்லாமல் தாழ்வு, சாவுங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தலை, அந்த தாழ்வு அல்லது தோல்விங்கிறது உறுதி செய்யப்பட்டு விடும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து அப்படித்தான் இந்த நிலை நீடித்தால் தோல்வி நிச்சயிக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறதுனால நம்ம அதை இன்னும் விழிப்பாக உடனடியாக எடப்பாடி திருந்தணுங்கிறத நம்ம மீண்டும் மீண்டும் Thaniyarasu வலியுறுத்துகிறோம்.
ம். ம். இந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய இந்த வழக்குகள், இந்த கட்சி சார்ந்த வழக்குகள்லாம் முடிகிற வரைக்கும் இரட்டை இலை சின்னத்தை வழங்கக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்காங்க. அதன் மீதான விசாரணையில ஒரு வாரத்தில் அதற்கான முடிவு எடுக்கப்படும் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. இரட்டை இலை முடக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கான சூழல் பாஜக இப்போ எடப்பாடி சரியாக வரலன்னா இப்போ பாஜகவோடு விலகிட்டார் எடப்பாடி. அப்புறம் எடப்பாடியால் விலக்கப்பட்ட அண்ணன் ஓபிஎஸ், டிடிவி, சின்னம்மா இவங்கெல்லாம் பாஜகவோடு நெருக்கமான உறவில், இன்னும் சொல்ல போனால் டிடிவி ஓபிஎஸும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே கிட்டத்தட்ட இப்போ தேர்தலை சந்தித்து 2024 மிக கடுமையான வாக்குகளை பெற்று இரட்டை இலை மூன்றாவது இடத்துக்கு கொண்டு சென்றிருக்காங்க. அப்போ இந்த இரட்டை இலை சம்பந்தமாக இன்று நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு வருது. அந்த வழக்கில் சூரியமூர்த்தி அதில் வந்து நம்ம இந்த தொடர் பல்வேறு வழக்குகள் அதிமுக சர்ச்சை குறித்தும் அதிமுகவினுடைய எடப்பாடியுடைய வெற்றி, இரட்டை இலை சின்னம் இவைகள் மீதான இந்த வழக்குகள் எல்லாம் ஒரு தீர்வு கிட்டுகிற வரை, முடிவு வருகிற வரை எடப்பாடியிடம் இரட்டை இலை சின்னம் இருப்பது அல்லது கட்சியினுடைய தலைமை பொறுப்பு இருப்பது என்பது நிறுத்தணும்னு நீதிமன்றத்தை நாடியிருக்காரு. நீதிமன்றம் அதற்காக தேர்தல் ஆணையத்தில் கேட்குது. தேர்தல் ஆணையம் ஒரு வாரத்தில் அதுக்கு நான் முடிவு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட இந்த சூழலோடு பொருத்தி பார்த்தால் பாஜக ஏற்கனவே அதிமுகவினுடைய எடப்பாடியை ஆதரித்து வந்த எடப்பாடியை இப்பொழுது எடப்பாடி பாஜகவோடு உறவில் இல்லை, நமக்கு இவரால் பலன் இல்லை, பாதிப்பு தான் கூட வரும்னா எடப்பாடியின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான சூழல் நெருங்கி வருகிறதையும் அதையொட்டி நடைபெறுகிற இந்த வழக்குகளில் தேர்தல் ஆணையம் எடுக்கிற முடிவு என்பது எடப்பாடிக்கும் அல்ல இரட்டை இலை சின்னத்திற்கும் இன்னும் கூடுதல் சுமையையும் நெருக்கடியும் தரும் என்று Thaniyarasu அவதானிக்கிறேன். ஏன்னா நீங்கள் அதுதான் சரியும் கூட.
ம்.
இப்போ பல பேர் அதில் உரிமை கோரி சட்டபூர்வமாக நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க. அதில் உரிமையியல் நீதிமன்றத்தில் கூட நம்ம பொதுச் செயலாளர் குறித்தெல்லாம் இப்போ சின்னம்மானுடைய வழக்கு இருக்குது, ஆனால் ஓபிஎஸ்னுடைய இறுதி சிவில் வழக்கு இருக்குது, பல வழக்குகள் அதில் நிலுவையில் இருக்குது. அதில் தேர்தல் ஆணையம் சில நேரங்களில் மாறுபட்ட நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. நீ இரட்டை இலைய சின்னத்தை வந்து பெங்களூரில் ஒரு முடிவு எடுத்தாங்க, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க. இப்போ 2024 பொது தேர்தலில் ஒரு முடிவு எடுத்திருக்கு. அதுக்கான வழக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கு. அந்த வழக்குலையும் எனக்கு தெரியாது எடப்பாடிக்கு ஒரு எதிரான வழக்குகள் அது தீர்ப்பு வரலாம்னு நான் அவதானிக்கிறேன். அப்படி வந்தால் கூட எடப்பாடி திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு, அப்படியாவது வந்தால் எடப்பாடி திருந்தினால் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா நீங்கள் எடப்பாடி வந்து ரெட்டலை இருக்கிறதுனால தானே சமரசத்துக்கு வர மறுக்கிறார்.
ம்.
அப்போ இரட்டை இலை முடக்கப்பட்டு அனைவரையும் சமநிலையில் இருந்து தேர்தலை சந்திக்கிற பொழுது இணக்கத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒன்றுபட்டால் இரட்டை இலை, இல்லை பிரிஞ்சிருந்தீங்கன்னா இரட்டை இலை முடக்கப்படுங்கிற தீர்ப்பும் சரியான நியாயமான தீர்ப்பு. அப்படிப்பட்ட தீர்ப்பும் வரணும்னு நானும் விரும்புகிறேன்.
ம். ஆனா தொடர்ந்து ஓபிஎஸ் எல்லாம் தோல்வியை தானே சந்திச்சுட்டு இருக்காரு. ஒரு ஓபிஎஸ் இல்ல, நான் இதுல சொல்றேன், இந்த சட்ட போராட்டத்திலையும் தேர்தல் ஆணையத்துல போராட்டத்திலையும் இதுல மட்டும் எப்படி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை எடப்பாடியும் தோற்கிறாரு, ஓபிஎஸும் தோற்கிறாரு. இல்லை வேற என்ன பண்ண முடியும்? இல்லை ஜனநாயகத்தில் உங்களுக்கு பெரும்பான்மை தான் அவசியமானது, முக்கியமானது.
ம்.
என்னதான் நமக்கு தார்மீக உரிமை கடமை இருந்தாலும் தேர்தலில் வேணால் ஓபிஎஸ் என்ன தோக்கலாம், அதாவது நீதிமன்றங்களில் தேர்தலில் வெற்றி பெறாருல.
ம்.
இப்போ இரட்டை இலை சின்னம் ராமநாதபுரத்தில் நிற்கிது, அண்ணன் ஓபிஎஸ் பலாப்பழ சின்னத்தில் தான் நிற்கிறாரு. எப்படி நீங்கள் 3,50,000 வாக்குகள் 4 லட்சம் வாக்குகளை வாங்குறாரு? என்ன எதன் அடிப்படையில் மக்கள் வாக்களிக்கிறாங்க? இரட்டை இலையை புறக்கணித்து விட்டு அதிமுகவை புறக்கணித்து விட்டு அதிமுகவுக்கு வாக்களித்த வாக்காளர்கள் மொத்த வாக்குகளை அண்ணன் ஓபிஎஸ்க்கு பலாப்பழ சின்னத்துக்கு தருகிறார்கள் என்றால் என்ன பொருள்? அப்ப அதிமுக என்கிற எடப்பாடியினுடைய இரட்டலையை காட்டிலும் ஓபிஎஸ் என்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஏற்கனவே முக்கிய பொறுப்புகளில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவின் பெருநம்பிக்கையை பெற்று 3 முறை முதல்வராக இருந்த அண்ணன் ஓபிஎஸ் அந்த தொகுதி வாக்காளர் பெருமக்கள் ஓபிஎஸ் அண்ணனுக்கு தான் அதிக கூடுதல் வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே நீதிமன்றத்தில் தீர்ப்பு எதிராக அண்ணன் ஓபிஎஸ்க்கு வந்தாலும் மக்கள் மன்றத்தில் வாக்காளர்களுக்கு மத்தியில் அண்ணன் ஓபிஎஸ்ஐ ஆதரித்து அவரை உயர்வா மக்கள் மன்றத்தில் தீர்ப்பு அண்ணன் ஓபிஎஸ்க்கு சாதகமாக வந்திருக்கு. எடப்பாடியை தோற்கடித்திருக்கிறார். ஆகவே மக்கள் மன்றத்தில் அண்ணன் ஓபிஎஸ் வெற்றி பெற்றிருக்கிறார். இணைப்பு நீடிக்கிற வரை, இந்த மோதல் நீடிக்கிற வரை, இணைப்பு சாத்தியப்படாத வரை இந்த தோல்வி நீடிக்கும். அது கலந்து பேசி ஒழுங்கு செய்யும். இப்போ அதில் கேசிபிஏ இருக்காரு, நம்ம புகழேந்தி அண்ணன் இருக்காங்க, இப்போ டிடிவி, சின்னம்மா, ஓபிஎஸ், எடப்பாடி, இவங்கெல்லாம் கலந்து பேசி புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவின் கனவை நனவாக்க எப்படி நீங்கள் ஜானகி அம்மா முடிவு எடுத்தாங்களோ அந்த முடிவு, அந்த பெருந்தன்மை இவங்களுக்கு வரணும். அதுக்காக நம்ம எல்லாரும் காத்திருக்காங்க. 26க்குள்ள இது சாத்தியப்பட்டா ஒன்றுபட்டால் தான் கூட்டணி கட்சிகளும் வரும். இப்போ நீங்கள் எடப்பாடி இந்த தனித்து இவருடைய இந்த முறையில் அவர் கட்சி நடத்துறாருன்னா தமிழ்நாட்டில் கூட்டணிக்கு வர்றதுக்கே ஆள் இல்லை. நேற்று ஆரம்பித்த ஒரு சாதாரண ஒரு நடிகர், ஒரு சின்ன நடிகர், இன்னைக்கு வரைக்கும் வார்டு உறுப்பினர் கூட இல்லை. அந்த கட்சி ஊடகத்தில் வந்த செய்தியை வதந்தி, ஆதாரமற்றது, அதிமுகவோடு தமிழக வெற்றி கழகம் விஜய் கூட்டணியில் இல்லவே இல்லைன்னு சொல்லுதுன்னா பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு கட்சி, நாங்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. மன்சூர் அலிகானே அந்த நாங்கள் அதிமுகவோட கூட்டணிக்கு சேர மாட்டோம்னு சொல்கிறாரு. விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் வரலன்னு சொல்கிறாங்க. யாருமே இல்லை. ஏற்கனவே தேமுதிக மட்டும்தான் இருக்குது. தேமுதிகவுமே நேற்று அந்த ஜானகி அம்மா நிகழ்ச்சியில் கூட ஒரு பிரதான ஒரு கூட்டணி கட்சி அந்நியாரை தேமுதிக பொதுச் செயலாளரை பிரேமலதா அம்மாவை கூட அழைக்கலை. சும்மா வெறும் வீடியோவில் போய் ஷூட் பண்ணி கொண்டுட்டு வந்து அதை போடுறாங்க. ரஜினி ஒரு சாதாரண நடிகர், அந்த நடிகர்கிட்ட இருந்து ஒரு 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 வீடியோ பதிவை வாங்கிட்டு வந்து ஜானகி அம்மாவுடைய அந்த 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 வாழ்வியல் சூழல் நூற்றாண்டு விழாவில் அவருடைய பதிவை கொண்டுட்டு வந்து போட்டுட்டு அதிமுக பொதுச் செயலாளர் கீழே இருந்து கைதட்டிட்டு வந்துருக்காரு. பாவமாக இருக்கு. பக்கத்து வீட்டில் தான் இருக்கார். ஏன் மேடைக்கு வந்து பேசுகிறேன் என்ன? ஏன்னா இவரை நம்பி மேடைக்கு வருவதற்கு தேமுதிக கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களும் வரல, ஒரு திரைப்படத்துறையில் ஏற்கனவே அறிமுகமான மூத்த கலைஞர் அண்ணன் ரஜினியே வரல, யாருமே வரல. நேற்று ஜானகி அம்மா நூற்றாண்டு விழாவில் கூட்டத்தில் யார் இருந்தா? அதிமுகவில் எடப்பாடி மட்டும்தான் இருக்கிறாரு. எடப்பாடியோட வலது இடமா இருக்கிறவங்களே சோகமாக இருக்கிறாங்க. அந்த கட்சி அந்த நிர்வாகிகளுக்கு மத்தியில் எந்த உணர்ச்சியோ மகிழ்ச்சியோ பற்றோ எதுவும் இல்லை. எடப்பாடியே இறுக்கமாக தான் இருந்தார் நேற்று. அங்கே யாருமே ஒரு உணர்ச்சியற்ற, நம்பிக்கையற்ற நிலையில், எழுச்சியற்ற நிலையில், மகிழ்ச்சியற்ற நிலையில் ஏதோ ஒரு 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 சோகமான நிகழ்ச்சியாக அதை பார்க்குறாங்க. ஆகவே இந்த நிலை நீடிக்கிற வரை வெற்றி உறுதி இல்லை, தோல்வி நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. எடப்பாடி விரைவில் திருந்தணும். இதுதான் நாட்டு மக்களுடைய உணர்வு. அதைத்தான் தனியரசு நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துறேன்.
ஆமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. MGR டிவிக்கு மாஸ்டர் வணக்கம்.